Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா டுவெல் இயர்ஸ் பிஃபோர் வச்சுருந்தப்ப கன்சீவாக இருந்தேன். ஸோ போக முடியல. இந்த தடவை கண்டிப்பாக வந்து அதுவும் குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு.
क्लीं क्लीं ग्लौं गं गणपतये वरवर सर्वजनं मे वजमानय स्वाहा।
बृहस्पति
जय मदजनि जय मदवज्ञामि मदवदिज्ञामि मदमदं देवेभ्यः।
मध्यासकं शुश्रूषेण्याहं मरुषेभ्यः सम्मा देवाः सन्तु सौभागे।
இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐயனாரை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் இது வரைக்கும் முன்னாடி பார்த்தது கிடையாது. இது எதுக்காக அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், யாருக்குமே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் வந்துட்டு மாடி கொண்டுட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க, மேலே போய் வந்துட்டு கும்பத்தில் ஊற்றுறதுக்காக. அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா கழுகெல்லாம் வந்துச்சு. கழுகு வந்து பார்த்திங்கன்னா சுற்றிட்டு இருந்துச்சு. மூணு நாலு கழுகு ரொம்ப நியர்பையில் வந்து சுற்றிட்டு இருந்துச்சு. எல்லோரும் பார்த்திங்கன்னா குலவை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சஷ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டில் இருந்தான். ஏன்னா நாங்கள் நைட்டு ஃபுல்லாக வந்து சேலத்துலேருந்து மதுரைக்கு ட்ராவல் பண்ணி வந்தோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக் வந்துட்டு அடுத்து ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருந்தோம். சரி என்னன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட வந்தாச்சு. வந்துட்டு பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நல்லபடியாக பார்த்துட்டோம். நல்லா கூட்டம் ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. நல்லாவே நாங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாமி கும்பிட்டுட்டு கும்பத்தில் தண்ணி ஊற்றுறது எல்லாமே பார்த்தோம். நாலு கோபுரத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஊற்றுனாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நானும் தம்பி வந்து ராஜகோபுரத்தில் நின்று தண்ணி வாங்கிட்டோம். ஏன்னா அங்கே தான் வந்து கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா தம்பியை வச்சுட்டு ரொம்ப தூரம் இழுத்துட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கும்ப தண்ணி வந்து எடுத்துகிட்டு மாடிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கொண்டு போய் ஒவ்வொரு கோபுரத்துக்கும் ஒவ்வொருத்தவங்க நின்று ஊற்றிட்டு இருந்தாங்க. எல்லோரும் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம்.
கும்பாபிஷேகத்துக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னா, மும்மூர்த்திகளும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் வழங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நின்று நம்ம என்ன வேண்டுனாலும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு வந்து போவாங்க. இந்த மாதிரி தீர்த்த குடம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க. அப்புறம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு அன்னதானம் போட்டிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். தம்பி பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்துட்டு மணி அடிச்சிட்டு இருந்தான். அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.